வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் இன்டர்போல் விசாரணை இதுவரை கிடைக்காததால் சேலம் நீதிமன்ற நடுவர் மூலம் நினைவூட்டல் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. அரசு தரப்பு வழக்கறிஞர் ஷாஜகான். மேலும் இதுவரை கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு சம்பந்தமாக இதுவரை 245 பேரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பேட்டி. கோடநாடு எஸ்டேட் கொலை கொள்ளை வழக்கு இன்று உதகையில் உள்ள மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நீதிபதி முரளிதரன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. இவ்வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள கேரள மாநிலத்தை சேர்ந்த சயான் மற்றும் வாளையாறு மனோஜ் ஆகியோர் ஆஜராகினர். இதில் அரசு தரப்பு வழக்கறிஞர் ஷாஜகான் மற்றும் கனகராஜ் ஆகியோர் நேரில் ஆஜராகினர். அதேபோல் வழக்கை விசாரித்து வரும் சிபிசிஐடி ஏடிஎஸ்பி முருகவேல் தலைமையில் சிபிசிஐடி போலீசார் ஆஜராகினர். அரசு தரப்பில் கூடுதல் அவகாசம் கேட்டதை தொடர்ந்து வழக்கினை விசாரித்த நீதிபதி மார்ச் மாதம் 19ஆம் தேதிக்கு வழக்கின் விசாரணையை ஒத்திவைத்து உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அரசு தரப்பு வழக்கறிஞர் ஷாஜகான், வெளிநாட்டிலிருந்து வந்த அழைப்பு குறித்து இன்டர்போல் விசாரணை குறித்து கேள்வி கேட்டபோது, இன்டர்போல் விசாரணை அறிக்கை இதுவரை இது சம்பந்தமாக சேலம் நீதித்துறை நடுவர் மூலமாக நினைவூட்டல் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாகவும், இதுவரை கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் 245 பேரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
வழக்கின் புலன் விசாரணை தன்மை குறித்து கேட்டறிந்தார். அரசு தரப்பிலே இந்த விவரங்களை கூறியதும் நிலுவையில் உள்ள அந்த மற்ற மனுக்களையும் பற்றியும் அதற்கு அரசு தரப்பிலே கூறியுள்ள விவரங்களையும் கேட்டறிந்தார். அவைகளை கேட்டுக்கொண்ட மாண்பு நீதிபதி அவர்கள் மேலும் விரிவான மனுக்கள் மீதான விசாரணையை எதிர்வரும் 19/3/2022 அன்று ஒத்திவைத்திருக்கிறார். இன்டர்போல் சம்பந்தமான விசாரணை அறிக்கை இன்று வரை எங்களுக்கு வந்து சேரவில்லை. இது சம்பந்தமாக சேலம் நீதித்துறை அலுவலகம் மூலமாக ஏற்கனவே நினைவூட்டல் ஒன்றும் அனுப்பப்பட்டிருக்கிறது.
சார், எத்தனை பேருக்கு இது வரைக்கும் சம்மன் கொடுத்துருக்கோம்? என்கொயரி இது வரைக்கும் எத்தனை பேருக்கு விசாரணை பண்ணியிருக்கோம் இந்த வழக்கு தொடர்பாக?
இருக்கு சார். அந்த விவரங்கள் தற்போது வேண்டாம். விசாரணை சம்பந்தமான கிட்டத்தட்ட ஒரு 245 பேருக்கு மேலே நாங்கள் விசாரிச்சிருக்கோம்.
சேலம் நீதிமன்றம் மூலியமா நினைவூட்டலுங்களா? இந்த நினைவூட்டல் சொன்னாரு.
மேலும் விசாரிச்சிருக்கோம்.
நினைவூட்டல் அனுப்பிச்சிருக்குன்னு சொன்னீங்களா?
ஆமாம்.
அது எங்கிருந்து அனுப்பிச்சிருக்காங்க சார்?
இன்டர்போல் சம்பந்தமான விசாரணைக்கு நாங்கள் அரசு தரப்பிலே சேலம் நடுவருக்கு அனுப்பி நடுவர் மூலமாக அனுப்பப்பட்டது. அனைத்துமே நீதிமன்றம் மூலமாகத்தான் நடைபெறும்.
Salem. Thank you.